இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் இடையே வரலாற்று சிறப்புமிக்க சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பு கையெழுத்தாகி இருக்கிறது. இதன் சிறப்புகள் என்ன? ட்ரம்புக்கு அனுப்பப்பட்ட செய்தி என்ன? இந்தியாவுக்கு என்ன பலன் என்று பார்க்கலாம். இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையே 19 ஆண்டுகளாக நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் அதிகாரப்பூர்வமாக கையெழுத்தாகியுள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தத்தை உலகளவில் மதர் ஆஃப் ஆல் டீல்ஸ் என அழைக்கப்படுவதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதமாக தெரிவித்தார். இந்த ஒரே ஒப்பந்தம் உலகின் மிகப்பெரிய இரண்டு பொருளாதார அமைப்புகளை இணைத்து இதுவரை இல்லாத அளவிலான பொருளாதார கூட்டாண்மையை உருவாக்கியிருக்கிறது. $200 பில்லியன் தாண்டும் வர்த்தகம். 2020 ஜனவரி 27 அன்று நடைபெற்ற 16வது இந்திய ஐரோப்பிய ஒன்றிய உச்சி மாநாட்டில் அறிவிக்கப்பட்ட இந்த ஒப்பந்தம் 90% மேற்பட்ட பொருட்களுக்கான இறக்குமதி சுங்கவரிகளை குறைக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஜவுளி, மருந்துகள், தோல் பொருட்கள் மற்றும் பல துறைகளில் இந்தியாவின் ஏற்றுமதி மதிப்பு சுமார் $75 பில்லியன் வரை உயர வாய்ப்புள்ளது. இந்தியா ஐரோப்பிய நாடுகள் இடையிலான வர்த்தகம் 2024-25 ஆண்டில் சுமார் $136 பில்லியன் இருந்தது. வர்த்தக நிபுணர்கள் கணிப்பின்படி இந்த ஒப்பந்தத்தின் மூலம் வர்த்தகம் விரைவில் $200 பில்லியன் தாண்டும். இந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் ஐரோப்பாவுக்கு கிடைக்கும் பலன்கள் என்ன என்று பார்க்கலாம். Audi, BMW, Mercedes, Volkswagen, Skoda போன்ற ஆடம்பர மற்றும் மிட் ரேஞ்ச் கார்கள் மீது இந்தியாவில் இருந்த 70 முதல் 110% சுங்கவரி உடனடியாக 40% குறையும். பின்னர் 10% வரை குறைக்கப்படும். வைன் மற்றும் மது வகைகள் மீது குறிப்பிடத்தக்க சுங்கவரி குறைக்கப்படுகிறது. முக்கியமாக மின்சார வாகனங்களுக்கு இதே சலுகை வழங்கப்படவில்லை. ஏனென்றால் இந்தியாவின் உள்நாட்டு மின்சார வாகன தொழில்துறையை பாதுகாக்க இந்தியா புத்திசாலித்தனமாக செயல்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு கிடைக்கும் முக்கிய ஆதாயங்கள் என்ன என்று பார்க்கலாம். துணி, தோல், காலணி துறைகளுக்கு ஐரோப்பிய ஒன்றிய சந்தைகளில் முன்னுரிமையும் கான்பூர் போன்ற ஏற்றுமதி மையங்களுக்கு பெரிய ஊக்கமும் கிடைக்கும். ஐடி மற்றும் தொழில்துறை சேவைகள் துறைக்கு ஐரோப்பா முழுவதும் சந்தை அணுகல் கிடைக்கும். குறுகிய காலத்தில் 3 முதல் 5 பில்லியன் டாலர் அளவிலான ஏற்றுமதி உயர்வு ஏற்படும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். பாதுகாப்பு ஒத்துழைப்பு என்ன என்று பார்க்கலாம். இந்த ஒப்பந்தம் வர்த்தகத்தை மட்டுமல்ல, பாதுகாப்பு துறையிலும் புதிய வரலாற்றை உருவாக்குகிறது. சேஃப் டிஃபென்ஸ் புரோகிராம் என்ற பெயரில் 150 பில்லியன் பவுண்ட் மதிப்பில் பாதுகாப்பு திட்டம் செய்யப்பட்டுள்ளது. இது எதற்காக என்றால் அமெரிக்கா மற்றும் சீனாவை சார்ந்திருப்பதை குறைப்பதற்குத்தான். இதன் மூலம் இந்தியாவுக்கு என்ன கிடைக்கிறது என்றால், இந்திய பாதுகாப்பு நிறுவனங்கள் ஐரோப்பிய ஒன்றியம் நிதியுதவி பெறும் பாதுகாப்பு திட்டங்களில் பங்கேற்கலாம். ஆயுதங்கள், குண்டுகள், ஆர்ட்டிலரி, பாதுகாப்பு அமைப்புகள் இந்தியாவிலேயே உற்பத்தி செய்ய வாய்ப்பு கிடைக்கும். இந்தியாவுக்கு 150 பில்லியன் பவுண்ட் நேரடி பணமாக கிடைக்காது. ஆனால் ஒப்பந்தங்கள், கூட்டு தயாரிப்பு, நீண்டகால உற்பத்தி பங்குகள் என மிகப்பெரிய தொழில்துறை வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. ஐரோப்பாவுக்கு இந்தியா ஏன் முக்கியம் என்று பார்க்கலாம். இந்தியா மிகப்பெரிய தொழில்துறையை கொண்டுள்ளது. குறைந்த செலவில் உற்பத்தி செய்யலாம். நம்பகமான விநியோக சங்கிலியை பெற்றுள்ளது. இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் வழங்கக்கூடிய நாடாக இந்தியா பார்க்கப்படுகிறது. மேலும் நிலையான ஆட்சி, தலைமை, வெளிப்படைத்தன்மை, வளர்ந்து வரும் மிகப்பெரிய பொருளாதார நாடு, இளைஞர்களை அதிகமாக கொண்ட நாடு என்று சிறப்புகள் வளர்ந்து கொண்டே செல்கிறது. தொடர்ந்து இந்தியா செய்து வரும் ஒப்பந்தங்கள் மூலம் வாஷிங்டனுக்கு அனுப்பப்படும் செய்தி என்ன? ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஓமன், ஜோர்டான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், தற்போது ஐரோப்பிய ஒன்றியம் என்று இந்தியாவின் வர்த்தக ஒப்பந்தம் நீண்டு கொண்டே செல்கிறது. இந்தியா தனது வர்த்தக கூட்டாளிகளை அதிவிரைவில் வெற்றிகரமாகவும் பல்வேறு திசைகளில் விரிவுபடுத்தி இருக்கிறது. இந்தியா மீது அமெரிக்கா 50% வரியை விதித்திருக்கிறது. இது எதற்கென்றால் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை இந்தியா வாங்குகிறது. இதனால் இந்தியா மறைமுகமாக உக்ரைன் மீது போர் தொடுக்க நிதி கொடுக்கிறது என்று வாஷிங்டன் குற்றம் சாட்டுகிறது. அதாவது சாத்தான் வேதம் ஓதுகிறது என்பார்கள் இல்லையா, அது போன்றது. அதேபோல் ரஷ்யாவிடமிருந்து America crude oil, petroleum products, natural gas, aluminium, nickel மற்றும் பலவித மெட்டல்களை வாங்கி வருகிறது. அதாவது அமெரிக்கா மட்டும் நாடு, அங்கு இருப்பவர்கள் மக்கள், மற்றவையெல்லாம் நாடு கிடையாது, தண்டிக்க பிறந்தவர்கள் என்று ட்ரம்ப் நினைத்து கொண்டிருக்கிறார். அதற்கு சரியான அடியை பிரதமர் மோடி தலைமையிலான அரசு அமெரிக்காவுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. தற்போது இந்தியா மீதான வரியை 25% குறைக்க தயாராக இருப்பதாக அமெரிக்கா கூறுகிறது. இந்தியாவின் தொடர் வர்த்தக ஒப்பந்தம் காரணமாக இனி அமெரிக்காவை எதற்கும் இந்தியா சார்ந்திருக்க வேண்டியதில்லை என்ற நிலை உருவாகியிருக்கிறது. இதனால் அமெரிக்காவும் இறங்கி வருகிறது. ஆனால் மேலும் ஒரு குற்றச்சாட்டை இந்தியா மீது வைத்துள்ளது அமெரிக்கா. அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் கூறியிருக்கும் செய்தியில் தற்போது ஒட்டுமொத்த ஐரோப்பாவையும் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்தியாவில் சுத்திகரிக்கப்படும் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை ஐரோப்பிய நாடுகள் வாங்குகின்றன. இதன் மூலம் இந்தியாவுடன் இணைந்து ஐரோப்பிய நாடுகளும் உக்ரைன் மீது போர் தொடுக்க துணை போகின்றன என்று புதிய குற்றச்சாட்டை வைக்கிறார். ஆனால் இவர்கள் எளிதாக அமெரிக்கா வாங்குவதை மறந்துவிட்டு பேசுகிறார்களா, அல்லது அமெரிக்க அண்ணன் எதை பேசினாலும் உலகம் ஏற்றுக்கொள்ளும் என்று நினைத்து கொண்டு பேசுகிறார்களா என்பது தெரியவில்லை. இந்தியா ஐரோப்பிய ஒன்றியம் வர்த்தக ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சங்கள் என்ன என்று பார்க்கலாம். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஐரோப்பிய பொருட்களில் 90% அதிகமானவற்றின் சுங்கவரிகள் இந்தியாவில் குறைக்கப்படவோ அல்லது முழுமையாக நீக்கப்படவோ உள்ளன. இதில் குறிப்பாக கார்கள், ரசாயன பொருட்கள், விமானங்கள், விண்வெளி உபகரணங்கள், பீர் போன்றவை அடங்கும். ஐரோப்பிய பீரின் இறக்குமதி சுங்கவரி 50% குறைக்கப்படும்.
ரசாயனங்கள், விமானங்கள் மற்றும் விண்வெளி தயாரிப்புகளுக்கு சுமார் 100% வரிகளில் சுங்கவரி முழுவதும் நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் துணி, ஆடை, தோல் காலணிகள், தேநீர், காஃபி, மசாலா, விளையாட்டு உபகரணங்கள், பொம்மைகள், ரத்தினங்கள், நகைகள், கடல் உணவுகள் மீது ஜீரோ சுங்கவரி விதிக்கப்படுகிறது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய பயனாக அமையும். இந்தியாவில் இருந்து இந்த பொருட்களை இனி ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். இந்தியாவில் மக்கள் உழைப்பால் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கு ஜீரோ வரி சலுகை வழங்கப்பட்டிருப்பது இந்தியாவுக்கு கிடைத்திருக்கும் கௌரவமாகவும் உழைப்புக்கு கிடைத்த அங்கீகாரமாகவும் கருதப்படுகிறது. இந்த வர்த்தக மண்டலம் 2 பில்லியன் மக்களை உள்ளடக்கியது. உலகின் மொத்த GDPயில் 25% ஐரோப்பிய ஒன்றியத்திடம் உள்ளது. $22 ட்ரில்லியன் மதிப்புள்ள ஐரோப்பிய ஒன்றிய பொருளாதாரம் $4 ட்ரில்லியன் கொண்ட இந்திய பொருளாதாரத்துடன் இணைகிறது. உலக வர்த்தகத்தின் சுமார் 1/3 பங்கு இந்த கூட்டணியில் இருக்கிறது. ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு கிடைக்கும் பலன்கள் என்ன என்று பார்க்கலாம். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து வரும் 96% பொருட்களுக்கு வரியை குறைக்க இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. இதனால் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ஆண்டுக்கு 4 பில்லியன் பவுண்ட் சேமிப்பு கிடைக்கும். அடுத்த 6 அல்லது 7 ஆண்டுகளில் ஐரோப்பிய ஒன்றியத்தின் இந்தியாவுக்கான ஏற்றுமதி இரட்டிப்பு ஆகும் சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. விவசாயம், பால் துறை முழுமையாக ஒப்பந்தத்திற்குள் கொண்டு வரப்படவில்லை. இதனால் இந்திய விவசாயிகளுக்கு பாதிப்பில்லை. இந்த ஒப்பந்தங்கள் உடனடியாக அமலுக்கு வருமா என்றால் விவாதங்கள் நடக்கும். ஐரோப்பிய ஒன்றிய பார்லிமெண்ட், இந்திய பார்லிமெண்ட் ஒப்புதல் தேவை. விரைவில் அமலுக்கு வரலாம். அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய செய்தி அனுப்பப்பட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்காவுக்கான அரசியல் சிக்னல். நீங்கள் மட்டுமில்லை, எங்களுக்கும் கூட்டாளிகள் உள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியம், இங்கிலாந்து, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், நியூசிலாந்து, கனடா ஆகிய நாடுகள் இந்தியாவுடன் புதிய கூட்டணிகளாக இணைந்துள்ளன. சீனா, அமெரிக்கா வரிசையில் மூன்றாவது சக்தி மையமாக இந்தியா உருவாகும் சாத்தியம் ஏற்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றிய சந்தையில் இந்திய வேளாண் பொருட்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். தேநீர், காஃபி, மசாலா, திராட்சை, வெள்ளரிக்காய், உலர்ந்த வெங்காயம், புதிய பழங்கள், காய்கறிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படும். இதனால் விவசாயிகளின் வருமானம் உயரும், கிராமப்புற வேலைவாய்ப்பு அதிகரிக்கும். இந்திய பொருட்கள் உலக சந்தைக்கு செல்லும். இதன் மூலம் இந்தியாவின் மதிப்பு உயரும். பால், தானியங்கள், கோழி, சோயா போன்ற துறைகள் பாதுகாக்கப்படும். கடல் உணவுகள் மீதான 26% சுங்கவரி குறைக்கப்படும் அல்லது நீக்கப்படும். இறால், உறைய வைக்கப்படும் மீன்கள் மீதான சுங்கவரி குறையும். ஆந்திரா, குஜராத், தமிழ்நாடு, கேரளா போன்ற கடற்கரை மாநிலங்களுக்கு பலன் கிடைக்கும். மொத்தத்தில் இந்தியா ஐரோப்பிய ஒன்றிய வர்த்தக ஒப்பந்தம் என்பது இந்திய ஏற்றுமதியை வலுப்படுத்தும், உலக சந்தைகளில் இந்திய பொருட்களின் போட்டித் திறனை அதிகரிக்கும், பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய தூணாக அமையும். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.